நெட்டப்பாக்கம் தொகுதி முழுவதும் உள்ள சாலைகளை சீரமைக்கும் பணி மற்றும் மடுகரை பகுதியில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் பணி ரூபாய் பதினாறு கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சம் மதிப்பிலான வளர்ச்சிப் பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் துணை சபாநாயகருமான ராஜவேலு தலைமையில் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து உரையாற்றிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் ஐநூற்றி எழுபது மதிப்புள்ள தீபாவளி மளிகை பொருட்கள் விரைவில் வழங்கப்படும் எனவும், ரேஷன் கடைகளில் நிறுத்தப்பட்டுள்ள இலவச அரிசி மற்றும் கோதுமை இன்னும் ஒரு சில வாரங்களில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் கோதுமை ஒரு சில வாரங்களில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்படும் எனவும், மடுகரை பகுதியில் ரூபாய் எட்டு கோடி மதிப்பீட்டில் புதிய திருமண மண்டபம் கட்டப்படும் எனவும், தொகுதி முழுவதும் அனைத்து உள்கட்டமைப்பு பணிகளும் நிறைவேற்றப்படும் எனவும், மாநிலத்தின் வளர்ச்சிக்காக நமது அரசு செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். புதுச்சேரி நியாய விலை கடை ஊழியர்கள் கூட்டுறவு சங்கத்தின் மலிவு விலை பட்டாசு விற்பனை கடை திறப்பு விழா அரியாங்குப்பம் பழைய கடலூர் சாலையில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் திருமண மண்டப வளாகத்தில் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பட்டாசு விற்பனை கடையினை திறந்து வைத்து முதல் விற்பனையினை துவக்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள் மற்றும் மேலாண் இயக்குநர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் சங்க மலிவு விலை பட்டாசு விற்பனை கடைகள் மூலக்குளம் அரிமா சங்க கட்டிட வளாகம், லாஸ்பேட்டை உழவர்கரை நகராட்சி மீன் வணிக வளாக கடை மற்றும் Thirukkanur Koonichampattu main road V I P Nagar Sudarshan Mahal வளாகத்திலும் துவங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் முதியோர், விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், முதிர்கன்னிகள், திருநங்கைகள் உள்ளிட்டோருக்கு மாதாந்திர உதவித்தொகை பெறுவதற்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி அரியாங்குப்பம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு முன்னூறு பயனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை பெறுவதற்கான ஆணையினை வழங்கினார். தொடர்ந்து பேசிய அமைச்சர், புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையிலான அரசு அமைந்த பிறகு சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார்.
தரேன்னாரு. எந்த மாநிலத்தை மாதிரி மாதிரி சொல்ல முடியுமா? எந்த புதிய மாநிலத்தை மீனவர் சமுதாயத்துக்கு ஐம்பது வயசுல பென்ஷன் கொடுக்கணுமா இல்லையா? இந்தியாவில் கொடுக்கல. நான் இந்த போட்டு ரிப்பேர் பண்ணி நிற்காத பணம் நிற்குதா? வச்சு கேட்கிற காக்கா ஓட்டம் அஞ்சு வருஷம் ஓட்டு போயிட்டாங்க. ஆனா அவருடைய ஆட்சியை சார்ந்துதான் புதுவை மாநிலம் இருந்தாதான் இந்த வளர்ச்சி அடைய முடியும். பத்திரிகை நண்பர்களாம் சொல்றேன், என்ன ஐயா இன்னைக்கு வந்து பிஜேபி கூட்டணி இல்லைன்னாக்கா வெளியே வரணும் சில நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு நமக்கு ஏற்புடையதே இல்லை.
டோக்கன் நம்பர் அஞ்சு நாகம்மாள் கலியமூர்த்தி.
வழி விடுண்ணா.
ராணி.
கை கை வருது. அம்மா, இப்படியே போங்க. பார்க்க மாட்டாங்க.
ராணி ராணி டோக்கன் நம்பர் ஆ- ஆறு ராணி. நூத்தி அறுபத்தி நாலு நூத்தி அறுபத்தி நாலு ஐம்பத்தி ஒன்னு மஞ்சுளா. ஐம்பத்தி சந்திரா அலியாஸ் சித்ரா நூத்தி எண்பத்தி ஒன்னு சந்திரா. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஜெயக்குமாரி. இருநூத்தி நாற்பத்தி எட்டு மலர் வீரப்பன்.
இங்க பாருமா.